හැම වෙලේම කතා කර කර ඉන්න ඔයා. හැම වෙලේම කතා කර කර ඉන්නේ ඔයා. හැම වෙලේම எந்த நேரமும், හැම වෙලේම எந்த நேரமும், කතා කර කර ඉන්නේ பேசிக்கொண்டே இருக்கிறாய். කතා කර කර ඉන්නේ பேசிக்கொண்டே இருக்கிறாய். ஒயான்னு சொன்னா நீங்க, உம்பன்னு சொன்னா நீ அர்த்தம் வரும். இப்போ சாதாரணமாக நாங்கள் எங்கேயாவது வேலை செய்கிற இடங்கள்ல, வேலைத்தலங்கள்ல, இல்லாட்டி எங்களோட சொந்த பந்தங்கள் இருக்கும்போது உம்பன்னு சொல்லி நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதாவது சரியில்லாத மாதிரி ஒரு வார்த்தை மாதிரி போயிடும். ஒயா அப்படின்னு சொல்லி நீங்கள் பயன்படுத்துங்க. හැම වෙලේම ඔයා කතා කර කර ඉන්නේ. හැම වෙලේම ඔයා කතා කර කරයි ඉන්නේ. හැම වෙලේම எந்த நேரமும், ஒயா நீங்க, කතා කර කරයි பேசிக்கொண்டுதான். කතා කර කරன்னு சொன்னா பேசிக்கொண்டு, කතා කර කරයි அப்படின்னு சொன்னா பேசிக்கொண்டுதான் அப்படின்ற மாதிரி வரும் இல்லைங்களா? කතා කර කරයි ඉන්නේ. හැම වෙලේම කතා කර කරමයි ඉන්නේ. හැම වෙලේම කතා කර කරමයි ඉන්නේ அப்படின்னு சொல்லலாம். හැම වෙලේම எந்த நேரமும், කතා කර කරමයි ඉන්නේ. කතා කර කරමයි ඉන්නේ பேசிக்கொண்டுதான் இருக்கிறாய். இந்த மாதிரி நாங்கள் சொல்லலாம். හැම වෙලේම හිනා විවි ඉන්නේ. හැම වෙලේම හිනා විවි ඉන්නේ. හැම වෙලේම හිනා විවි ඉන්නේ. அதாவது எந்த நேரமும் சிரிச்சு கொண்டே இருக்கிறாய். எந்த நேரமும் சிரிச்சு கொண்டே இருக்கிறாய். හැම වෙලේම எந்த நேரமும், හිනා විවි சிரித்து கொண்டே, හිනා විවි சிரித்து கொண்டே, இன்னே இருக்கிறாய், இன்னே இருக்கிறாய். இந்த மாதிரி நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். இதை நாங்கள் என்னது எந்த நேரம் நீ சிரிச்சு கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு சொல்லும்போது හැම වෙලේම ඔයා හිනා විවි ඉන්නේ அப்படின்னு சொல்லலாம். வேற ஒருத்தர்கிட்ட நீங்க பயன்படுத்துறீங்க. இப்போ எங்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்றதும் கேட்டிருக்கிறீங்க தானே. இப்போ வேற ஒருத்தர்கிட்ட சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொன்னா அவரை பத்தி நீங்க சொல்றீங்க. உதாரணமா நீங்க உங்களோட ஃப்ரெண்டு கிட்ட இருக்கிறீங்க, இருக்கும்போது சொல்றீங்க இப்ப சாந்தன் அப்படின்னு வச்சுக்கொள்வோமே, சாந்தன் அப்படின்ற ஒருத்தர் இந்த நேரம் சிரிச்சு கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது சாந்தன் හැම වෙලේම හිනා වීගෙනමයි ඉන්නේ. හිනා වීගෙනමයි ඉන්නේ. හිනා විවීමයි ඉන්නේன்னு சொன்னா சிரிச்சு கொண்டே இருக்கிறார். හැම වෙලේම හිනා විවීමයි ඉන්නේ. எந்த நேரம் சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறான். சாந்தன் சாந்தன் அதான் சாந்தன் சொன்னா சாந்தன், හැම වෙලේම எந்த நேரமும், හිනා විවීමයි ඉන්නේ சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறான். நிஷாந்தன் හැම වෙලේම කතා කර කරමයි ඉන්නේ. நிஷாந்தன் எந்த நேரமும் கதைச்சு கொண்டே இருக்கிறான். நிஷாந்தன் நிசாந்தன் හැම වෙලේම எந்த நேரமும், කතා කර කරමයි ඉන්නේ கதைத்து கொண்டுதான் இருக்கிறான். ரைட், அடுத்தது சுபுன் விராஜ் அப்படின்றவர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்துட்டு ஒயா ஹிந்தா மங் விந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுன்னு போட்டுக்கிறேன். உண்மையில அந்த பாட்டுல என்ன கேட்டது பிந்தா அப்படின்னு சொல்லி தான் கேட்டுச்சு. அதாவது இந்த பாட்டு மியூசிக்கோட கேட்கும்போது அப்படி கேட்டிருக்கு. உங்களுக்கு அப்படி தான் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒயா ஹிந்தா மம் பிந்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துச்சு. ஆனா அதனுடைய அர்த்தம் வந்து அது இல்லையாம். ஒயா ஹிந்தா மங் விந்தா, விந்தா வி, ஒயா ஹிந்தா மங் விந்தா துக்கங்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்ப சிங்களத்துல வந்து நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன் என்னன்னு சொன்னா ஒரே மாதிரியான சமமான வார்த்தைகள் இருக்குது, வெவ்வேறு அர்த்தங்களை தரும் இல்லைங்களா? இப்ப உதாரணமா ஹந்த அப்படின்னு சொன்னா ஹந்த இருக்குதானே, ஹந்தன்னு சொன்னா நிலவு, நிலவுக்கு வந்து சிங்களத்துல சொல்றது ஹந்த, ஹந்தன்னு சொன்னா நிலவு, ஹந்த நிலவு, ஹந்த நிலவு. அப்ப இது ஹந்த ஹ ஹா சத்தம் வரும் இல்லையா? ஹந்தன்னு சொன்னா நிலவு. அப்ப இதை வந்து நாங்க கந்த அப்படின்னு சொல்லிட்டோம்னு சொன்னா அந்த ஹான்ற இடத்த ஜிஏ, அதாவது கயன்ன போட்டு, அதாவது கந்த அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டோம்னு சொன்னா இது நாற்றம் மாதிரி மாறும் இல்லையா? கந்தன்னு சொன்னா நாற்றம், கந்தன்னு சொன்னா நாற்றம். அதே மாதிரி கந்தன்னு சொல்லிட்டோம் வச்சுக்கோங்களேன். இப்ப ஹந்தன்றதை வந்து இப்ப கந்த அப்படின்னு சொல்லி வாசிச்சிட்டோம்னு சொன்னா கந்தன்னு சொன்னா கட்டை, கந்தன்னு சொன்னா கட்டை, அதாவது மரக்கட்டை இருக்குது தானே, மரக்கட்டைக்கு வந்துட்டு கந்தன்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? கந்தன்னு சொன்னா மரக்கட்டை. ஆஹ் அடுத்தது செத்த பிணக்கட்டைக்கு மலை கந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. மலை கந்தைன்னு சொன்னா ஆஹ் பிணக்கட்டை, அதாவது பிணமா கிடக்கிற ஒரு பிணத்துக்கு நாங்க மலை கந்தைன்னு சொல்றது இல்லையா சார்? பிணத்துக்கு நாங்க மலை கந்தைன்னு சொல்றோம். மலை கந்தைன்னு சொன்னா பிணக்கட்டை அப்படின்ற அர்த்தம் வரும். ஹந்த கந்த கந்த மூணும் ஒரே மாதிரி தான். ஹ க கா, இது இந்த முன்னுக்கு வார எழுத்துக்கள் மட்டும்தான் மாறி இருக்குது. ஆனா இந்த இந்த தான் கடைசியில முடியுது. ஆனா இது இவ்வளவும் டிஃப்ரெண்டா மாறி இருக்கு. இதே மாதிரி இப்ப விந்தாக்கும் பிந்தாக்கும் என்ன அர்த்தம் அப்படின்றத பார்ப்போம். பிந்தா அப்படின்னு சொன்னா நொறுக்கப்பட்டது விளைஞ்சா, ஒரு கண்ணாடி ஒன்று நொறுக்கப்பட்டது, நொறுங்கிடுச்சு அப்படின்றதுக்கு பிந்தா அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறது. உண்மையில நான் அந்த பாட்டில் நினைச்சேன் இது பிந்தா அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அது பிந்தா இல்லையாம், விந்தாவாம். சரியா? ஓகே, சரி. விந்தா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அனுபவித்தேன் அர்த்தம் வரும் இல்லையா? விந்தா அப்படின்னு சொன்னா அனுபவித்தேன், அதாவது நான் பட்டேன், உன்னால நான் பட்டுட்டேன், உன்னால நான் அனுபவிச்சிட்டேன், உன்னால நான் வேதனைப்பட்டேன். அந்த வேதனைப்படுற வேதனையோட சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்குது தானே, அதுக்கு வந்துட்டு விந்தினவான்னு சொல்றது. விந்தினவா, துக் விந்தினவா அப்படின்னு சொன்னா துக்கப்படுறோம். அந்த படுற இருக்குது தானே, அந்த படுற வந்து அதாவது உணர்றோம், நாங்கள் உணர்றோம் துக்கத்தை நாங்கள் உணர்றோம். அப்ப துக்கப்படுறேன் அப்படின்னு சொன்னா துக் விந்தினவா. ඔයාගෙන හිත හිත මන් දුක් විඳිනවා. ඔයාගෙන හිත හිත මන් දුක් විඳිනවා. ඔයාගෙන உங்களை பற்றி, உன்னை பற்றி, உங்களை பற்றி, உன்னை பற்றி அப்படின்னு வரும். ஹித ஹித நினைச்சு நினைச்சு, ஹித ஹித நினைச்சு நினைச்சு, துக் விந்தினவா மாமா, துக் விந்தினவா மாமா, துக்கப்படுறேன் நான் இல்லைங்க சார். அப்ப அது துக்கப்படுறதுக்கு தான் நான் சொல்லலாம். ஒயா ஹிந்தா உங்களால, மங் விந்தா நான் துக்கப்பட்டேன், துக் கங்கா, துக்குன்னு சொன்னா துக்கம், துக்குன்னு சொன்னா துக்கம், கங்கா அப்படின்னு சொன்னா ஆறு. அப்ப துக்கமான ஒரு ஆறு அளவுக்கு, ஒரு ஆறு அளவுக்கு நான், அதாவது ஒரு ஆற்றினுடைய அளவுக்கு நான் துக்கப்பட்டேன் உன்னால அப்படின்றதுதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். சரி, ஓகே, இந்த துண்டையும் நான் இப்போ போடுறேன். மறுபடியும் அந்த சின்ன துண்டை கேட்டுவாங்க.
ඔයා හින්දා මං වින්දා දුක් ගංගා එදා හංගා පෙම් බැන්දා.
ஓகே, அடுத்ததா சஜித் அகமட் அப்படின்றவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இவருடைய கமெண்ட் என்னன்னு சொன்னால், sir how to say I want to meet somebody அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சார் how to say, எப்படி சொல்றது, I want to meet somebody, நான் ஒருத்தரை சந்திக்கணும், அதாவது நான் ஒருத்தரை சந்திக்கணும், ஓ, யாரோ ஒருத்தரை சந்திக்க போறாரு, அப்போ நான் ஒருத்தரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு நாங்கள் என்ன சொல்றது அப்படின்றத கேட்டிருக்காரு. I want, அதாவது இப்போ நான் ஒருத்தரை சந்திக்கணும் அப்படின்னு தான் வரும். நான் சொன்னா மம, நான் மம ஒருத்தரை කෙනෙක්ව, ஒருத்தரை කෙනෙක්ව, ஒருத்தரை කෙනෙක්ව சந்திக்கணும். හමු වෙන්න ඕන, හම්බ වෙන්න ඕන அப்படின்னு சொல்லலாம். හමු වෙන්න ඕන அல்லது හම්බ වෙන්න ඕන அப்படின்னு சொல்லலாம். சரியா? හම්බ වෙන්න ඕන, හම්බ වෙන්න ඕනன்னு சொன்னா நான் சந்திக்கணும், நான் ஒருத்தரை சந்திக்கணும். මම කෙනෙක්ව හම්බ වෙන්න ඕන, මම කෙනෙක්ව හම්බ වෙන්න ඕන, நான் ஒருத்தரை சந்திக்கணும். මම කෙනෙක්ව හම්බ වෙන්න ඕන, நான் ஒருத்தரை சந்திக்கணும். මම நான் කෙනෙක්ව ஒருத்தரை හම්බ වෙන්න சந்திக்க ඕනේ வேண்டும், ඕනේ வேண்டும், நான் ஒருத்தரை சந்திக்க வேணும். මම කෙනෙක්ව හම්බ වෙන්න ඕන. இந்த மாதிரி இந்த விஷயங்களை நாங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ரைட், அடுத்ததா அண்ணாமலை சிவா வந்து இன்னும் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னு சொன்னால், ஆஃபீஸ்ல பேசுற சில வார்த்தைகள் போட்டிருக்காரு. ஒர்க் ஃபினிஷா, ஒர்க் ஃபினிஷா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி எப்போ முடியும், எப்போ முடியும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னும் முடியலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணிட்டேன், நான் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி நாளை முடியும், அதாவது நாளைக்கு முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை சிங்களத்துல எப்படி சொல்லலாம்னு பார்ப்போம். ஒர்க் ஃபினிஷா அப்படின்னு கேட்டா වැඩ ඉවරද, வேலை முடிஞ்சா. ஒர்க் அதாவது வேலை முடிஞ்சா அப்படின்னு கேட்கறது වැඩ ඉවරද, வேலை முடிஞ்சா. வெட வேலைன்னு சொன்னா வெட, முடிஞ்சா அப்படின்னு சொன்னா இவரது, வேலை முடிஞ்சா வெடை இவரது, வேலை முடிஞ்சா வெடை இவரது. அடுத்தது எப்ப முடியும், எப்ப முடியும். இந்த எப்பன்ற அர்த்தம் வந்துட்டு ரெண்டு ரெண்டு விதத்துல நாங்க பயன்படுத்தலாம் இல்லைங்களா? இப்ப உதாரணமா நீங்க வந்து இப்ப நீங்க எப்ப வாரீங்க அப்படின்னு சொல்லி காலம் ஒன்றை கேட்குறீங்க இல்லைங்களா? ஏதோ ஒரு பெரிய ஒரு காலம் ஒன்றை கேட்குறீங்க. இப்ப வெளிநாட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, எப்ப வாரீங்க இலங்கைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நாங்க அந்த டைம்ல කවද්ද ලංකාවට එන්නේ, කවද්ද ලංකාවට එන්නේ, කවද්දன்னு சொல்லி கேட்கறது காலங்களை கேட்கும்போது இல்லைங்களா? நல்லா விளங்கிக் கொள்ளணும். காலங்களை கேட்கும்போது කවද්දன்னு கேட்கணும். எப்ப நீங்க இலங்கைக்கு வாரீங்க, කවද්ද ඔයා ලංකාවට එන්නේ, எப்ப நீங்க இலங்கைக்கு வாரீங்க. அப்ப அதே மாதிரி எப்ப நீங்க போப் போறீங்க, කවද්ද ඔයා යන්නේ, කවද්ද ඔයා යන්නේ, எப்ப போவீங்க நீங்க, எப்ப நீங்க போவீங்க, කවද්ද ඔයා යන්නේ. எப்ப நீங்க கொழும்புக்கு போவீங்க, කවද්ද ඔයා කොළඹ යන්නේ, எப்ப நீங்க கொழும்புக்கு போவீங்க, කවද්ද ඔයා කොළඹ යන්නේ. அப்ப எப்பன்னு சொல்லி கேட்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னால் காலங்களை கேட்கறது. இன்றைக்கு இல்ல நாளைக்கோ இல்ல நாளாண்டைக்கோ இல்ல அடுத்த வருஷமோ இல்ல இன்னும் பத்து வருஷத்துக்கு பிறகோ எப்ப என்று கேட்கறதுக்கு அந்த சந்தர்ப்பத்துக்கு நாங்க பயன்படுத்துறது කවද්දன்னு கேட்கறது. சரியா? இப்ப டைமிங் சம்பந்தமா கேட்கறதுக்கு உதாரணமா இப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்காரு, இன்னும் கொஞ்சத்துல முடிஞ்சிருமா அப்படின்ற எண்ணத்தோட நான் கேட்கிறோம். இன்னும் கொஞ்சத்துல முடிஞ்சிருமா, எப்ப முடியும் வேலை அப்படின்னு கேட்கிறோம். எத்தனை மணிக்கு முடியும்ன்றது அந்த அர்த்தம். அப்ப කීයටද ඉවර වෙන්නේ, කීයටද எத்தனைக்கு, කීයටද எத்தனைக்கு ඉවර වෙන්නේ முடியும், කීයටද ඉවර වෙන්නේ எத்தனைக்கு முடியும், அதாவது எத்தனை மணிக்கு முடியும், எப்ப முடியும் அப்படின்னு கேட்கறது அது இல்லைங்களா? இப்ப காலங்களை கேட்கும்போது இப்ப நீங்க ஒரு ஜன்னல் ஒன்று அடிக்க கொடுத்துருக்கிறீங்க, அல்லது நீங்க ஒரு கதவு ஒன்று செய்ய கொடுத்துருக்கீங்க, இல்லாட்டி வாகனம் ஒன்று பழுதா போயிருச்சு கேரேஜில் போட்டுருக்கிறீங்க, அந்த டைம்ல நீங்க போயிட்டு எப்ப முடியும்னு கேட்டா කවද්ද ඉවර වෙන්නේ, எப் කවද්ද ඉවර වෙන්නேன்னு சொன்னா எந்த காலத்துல முடியும்னு கேட்கறது அது. அதாவது எப்பன்றது கேட்கறது வந்து எப்படின்னு சொன்னா, இப்ப காலங்களை கேட்கறது, நாளைக்கு, நாளாண்டைக்கு, இல்லை அடுத்த மாசம் எப்ப முடியும்னு கேட்கறது தான் කවද්ද ඉවර වෙන්නේ. இப்போ இந்த இன்றைக்கே முடிய போகுது அப்படின்னு சொன்னா කීයටද ඉවර වෙන්නේன்னு கேட்கலாம். இன்றைக்கே முடிய போகுது விஷயம் அப்படின்னு சொன்னா කීයටද ඉවර වෙන්නේ, කීයටද ඉවර වෙන්නේ. කීයටදன்னு சொன்னா எத்தனை மணிக்குன்னு அர்த்தம். அதாவது எப்பன்னு கேட்கறது தான் කීයටද ඉවර වෙන්නේ, எப்போ முடியும். அதாவது இன்றைக்கு கேட்கும்போது කීයටදன்னு சொல்லி கேளுங்க. வேற நாட்களை பத்தி கேட்கும்போது කවද්දன்னு சொல்லி நீங்க கேளுங்க. இன்னும் முடியலையா, இன்னும் முடியலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் முடியலையா அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து நாங்க ப- பயன்படுத்துறது තාමත් ඉවර නැද්ද, තාමත් ඉවර නැද්ද, තාමත් තවමත්, තවමත් அப்படின்னு சொன்னா இன்னும், තවමත් என்னன்னு சொன்னா තවමත් அப்படின்னு சொன்னா இன்னும், තවමත් இன்னும், තවමත් இன்னும். ඉවර නැද්ද முடியலையா, ඉවර නැද්ද முடியலையா, තවමත් ඉවර නැද්ද இன்னும் முடியலையா, තවමත් ඉවර නැද්ද இன்னும் முடியலையா. இந்த மாதிரி நாங்கள் இதை கேட்டுக்கொள்ளலாம். நான் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அதாவது நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன் அப்படின்ற அர்த்தம் தான் இது. நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது මම කලින්ම ඉවර කරා, நான் முதல்ல முடிச்சிட்டேன். මම කලින්ම ඉවර කරා. මම நான், කලින්ම කලින්ම ஆரம்பத்திலேயே, ඉවර කරා முடிச்சேன், ඉවර කරා முடித்து விட்டேன். அதாவது முடிச்ச இ- இறந்த காலத்தை அது குறிக்கும். சரியா? இந்த මම කලින්ම ඉවර කරා, நான் நேரத்துடைய முடிச்சிட்டேன், நான் நேரத்துக்கே முடிச்சிட்டேன், நான் வேலைக்கே முடிச்சிட்டேன், நான் வேலைக்கு முடிச்சிட்டேன், அல்லது நான் நேரத்தோடயே முடிச்சிட்டேன், நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன், நான் முதல்ல முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ப சந்தர்ப்பங்களில் මම කලින්ම ඉවර කරා, මම කලින්ම ඉවර කරා. මම நான், කලින්ම ஏற்கனவே, ඉවර කරා முடிச்சிட்டேன், நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன், அதாவது ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இல்லைங்களா? මම කලින්ම කම්ප්ලීට් කරා, ඉවර කරා அல்லது கம்ப்ளீட் කරා, இது ரெண்டையும் நாங்கள் பயன்படுத்தலாம்.